வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விவரம். அதாவது வருகின்ற ஜூலை 28ஆம் தேதி முதல் ஆன்லைன் ஜோதிட வகுப்புகள் ஆரம்பிக்கின்றன. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் காலை 8 மணி முதல் 10 மணி வரை ஆன்லைன் ஜோதிட வகுப்பு. நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எந்த கண்ட்ரியில் இருந்தாலும் நீங்கள் தாராளமாக வந்து ஜாயின் பண்ணலாம். ஸோ எங்கேருந்து வேணாலும் இதை அட்டன் பண்ண முடியும். கூகுள் மீட் அப்படிங்கிற ஒரு ஆன்லைன் ஜோதிட வகுப்பு. வகுப்பு ரொம்ப தெள்ள தெளிவாக இருக்கும். 6 மாத காலம் இந்த ஜோதிட வகுப்பு அப்படிங்கிறது. அந்த 6 மாத காலத்தில் உங்களுக்கு பாரம்பரிய ஜோதிடம் மற்றும் நாடி ஜோதிடம் அப்படிங்கிற 2 வகையான ஜோதிடத்தை நீங்கள் கற்றுக்க முடியும். இந்த 6 மாதம் கழித்து நீங்கள் வெளியே போகிறப்ப கண்டிப்பாக வந்து ஒரு ஜாதகத்திற்கு பலன் சொல்ல முடியும் அப்படிங்கிற ஜோசியர்னு நம்ம சொல்லிக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு வந்து ஒரு தெள்ள தெளிவாக இருக்கும். ஜோதிடம், அடிப்படை ஜோதிடம், ஜோதிட கணிதம், அதாவது ஜாதகத்தை எப்படி கணிப்பது அப்படிங்கிற ஜோதிட கணிதம் ப்ளஸ் ஜாதகத்தை பலன் சொல்வது, அது எல்லாமே ரொம்ப தெள்ள தெளிவாக கொடுக்கப்படும். ரொம்ப குறிப்பாக வந்து நிறைய ஜாதகங்கள் போட்டு உங்களுக்கு ஆய்வுக்கு உட்படுத்தப்படும். அதுதான் வந்து விஷயமே. ஏன்னா நிறைய இடங்கள்ல வந்து ஜாதகங்கள் நிறைய போட்டு ஆய்வுகள் செய்கிறது கிடையாது. வகுப்புகள் மட்டும் நிறைய எடுக்கிறாங்க. ஆனால் ஜாதகங்கள் நிறைய ஆய்வு செய்கிறது கிடையாது சில இடங்கள்ல. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் ஜாதகங்கள் நிறைய போட்டு உங்களுக்கு ஆய்வுகள் செய்யப்படும். ஸோ உங்களுக்கு விருப்பம் இருந்தது அப்படின்னு சொன்னால் தாராளமாக ஸ்க்ரீனுக்கு தெரிகிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம், அல்லது வாட்ஸ்அப் மூலமாகவும் தொடர்பு கொள்ளலாம். VIGNESHWARA ASTROLOGY CENTER சேனலுக்கும் உங்களை மீண்டும் வரவேற்கிறேன். இந்த ஒரு வீடியோனுடைய தலைப்பு பார்த்தீங்கன்னா, 9 கிரகங்களில் இந்த கிரகத்தின் தசை மட்டும் உங்கள் வாழ்க்கையில் சந்தித்து விடாதீர், ஆபத்து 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 அப்படின்னு சொல்லி போட்டிருக்கேன். அப்படி என்ன ஒரு திசை அப்படின்னு சொன்னால் 9 கிரகங்களின் திசை. நீங்களே பார்த்திருக்கலாம். ஒவ்வொரு கிரகங்களினுடைய திசை அதற்கு ஏற்ற மாதிரி அது ஜாதகத்தில் எந்த வகையில் அமைந்திருக்கிறதோ அதற்கு ஏற்றாற்போல் பலன்களை கொடுக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். ஆனா இப்ப நான் சொல்ல போற கிரகம், இந்த கிரகத்தின் ஒரு திசை மட்டும் வந்து நீங்க உங்கள் வாழ்வில் சந்தித்து விடாதீர்கள் அப்படின்னு சொல்றது எந்த திசைன்னு சொல்ல போனா நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. ஆமாங்க, இது குரு பகவானின் திசை. குரு பகவானின் திசையை வந்து ஒருத்தர் வந்து ஆக்சுவலா அனுபவிக்க கூடாதா, அப்படி என்ன அதுல ஆபத்து இருக்கு அப்படிங்கிற மாதிரியான கேள்வி உங்க மனசுல தாராளமா வந்து எல்லாம்.
நார்மலா வந்து ஆக்சுவலா பாத்தீங்கன்னா ஒரு இயற்கை சுபர் அப்படிங்கிறவர் இந்த குரு. அந்த குரு வந்து பாதகத்தை கொடுக்க போகிறாரா அப்படின்னு சொல்லி கேட்டால் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு அதிகம் உண்டு. யார் யாருக்கு இந்த வாய்ப்புகள் உண்டு? எல்லா ராசிக்காரர்களுக்கும் உண்டா அப்படின்னு சொல்லி கேட்டால் எல்லா ராசிக்காரர்களுக்கும் இந்த அமைப்பு இருந்தால் கண்டிப்பாக இந்த குரு பகவானின் திசை உங்களுக்கு கண்டிப்பாக பிரச்சனைகளை கொடுக்கும். யாருக்கு அப்போ எல்லா ராசிகளுக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னால் ராசிங்கிற ஒரு விஷயத்தை எல்லாருமே தெரிஞ்சு வச்சிருக்கீங்களே தவிர உங்களோட லக்னம் என்ன அப்படிங்கிறத தயவு செய்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஏன்னா பிறந்த நாளை குறிக்கக்கூடியது வந்து அந்த ராசி. அந்த பிறந்த நாள் அன்று உங்கள் பிறந்த நேரத்தை குறிக்கக்கூடியது அந்த லக்னம். ஆகவே ஒவ்வொருவரும் வந்து நீங்க உங்கள் ராசி நட்சத்திரம் எப்படி தெரிஞ்சு வச்சிருக்கீங்களோ அதே மாதிரி லக்னத்தை கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கணும். ஸோ எல்லா ராசிக்காரர்களுக்கும் இந்த பாதிப்புகள் உண்டு அப்படின்னு சொன்னேன் இல்லையா? அந்த ராசிக்காரர்கள் எல்லா ராசிக்காரர்களுக்கும் லக்னம் வேற வேறையா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. ஸோ அந்த வகையில பார்த்தால் உபய லக்னங்கள் அப்படின்னு சொல்லப்படுற மிதுன லக்னம், கன்னி லக்னம் அப்படின்னு சொல்ற இந்த இரண்டு லக்னங்களுக்கு பாதகாதிபதியாக வந்து குரு வருகிறார். இந்த இரண்டு லக்னங்களில் பிறந்தவர்களுக்கு பாதகாதிபதி அப்படிங்கிறவர் வந்து குரு. ஸோ இந்த குருவினுடைய தசை அவங்களுக்கு நடந்தது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து பாதிப்புகள் மிக அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். 16 வருடம் அந்த குரு திசை அப்படிங்கிறது வந்து 16 வருடம். அந்த 16 வருடமும் படாத பாடுபடுத்திடும். ஏன் அந்த மாதிரி ஆகுது? முதல்ல வந்து இந்த குருங்கிறவர் வந்து ஒரு ஜாதகத்துல நல்லா இருந்தாலும் கிடையாது, ஒரு குருவுக்கு பொதுவாக ஒரு சில காரகத்துவங்கள் உண்டு. இந்த குரு இருந்தா தான் வந்து இந்த விஷயங்கள் எல்லாம் நடக்கும் வாழ்க்கையில அப்படிங்கிறதுக்கு ஒரு சில விஷயங்கள் உண்டு. அது என்ன என்ன அப்படின்னு சொல்றது வர்ற ஸ்லைட்ல பாருங்க. திருமணம் மற்றும் மங்கள நிகழ்ச்சிகள். உங்க வீட்டுல ஒரு மங்கள நிகழ்ச்சி நடக்குது அப்படின்னு சொன்னால் அது குருவினுடைய ஒரு ஆதிக்கத்துல தான் வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். போக இந்த காதல், அன்பு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் வந்து இவர் தான் காரகர், குரு தான் வந்து காரகர். போக அந்த பொய் பேசாத, சுருக்கமா சொன்ன இந்த ஹரிச்சந்திரா, மகாராஜா ஹரிச்சந்திரா இருந்தார் இல்லையா, அவர் மாதிரி பொய் பேசாம நேர்மையா போறதுக்கு இவர் தான் காரணம். ஒரு ஜாதகர் ரொம்ப நேர்மையா பொய் பேசாம இருக்கார் அப்படின்னு சொன்னா அதுக்கு அவரோட ஜாதகத்துல உள்ள குரு தான் வந்து காரணம். சரி, அது போக ஒரு சமுதாயத்துல ஒரு பெயரும் புகழுடன் வாழணும் அப்படின்னு சொன்னால் அதுக்குமே ஒரு இந்த குரு தான் காரணம். உங்களுக்கு நல்ல பெயரை பெற்றுத்தரது, நல்ல புகழ் இருக்கு அப்படின்னு சொன்னால் அதற்கு காரணம் உங்களுடைய புகழ் வளர்ச்சிக்கும் வந்து காரணம் வந்து குரு தான் அப்படின்னு சொல்ல முடியும். போக உங்களுக்கு சமுதாயத்தில் உள்ள மரியாதை, கௌரவம், அப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாத்திற்குமே வந்து இந்த குரு தான் காரகமாகிறார். அது மட்டும் கிடையாது, தனக்காரகனாகவும் இருக்கிறார். உங்களுடைய பணப்புழக்கம் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறத தீர்மானிக்கிறதே இந்த குரு தான். போக உங்களுக்கு தர்ம சிந்தனை, தான தர்ம சிந்தனைகளை கொடுக்கக்கூடியதும் இந்த குரு தான். ஒருத்தருக்கு குரு வந்து ஜாதகத்துல நல்லா இருந்தா அவர் கண்டிப்பாக வந்து தான தர்மங்கள் செய்பவராக இருப்பார். தான தர்மங்களின் மூலம் வந்து நல்ல பலன்களை அனுபவிப்பார் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். போக ஆன்மீகம் அப்படிங்கிற சொல்லி வந்துட்டாலே அங்க குரு இல்லாம கிடையாது. ஸோ ஆன்மீகம் அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு சப்ஜெக்ட் வந்து அதுல ஈடுபாடு அப்படிங்கிறது வந்து ரொம்ப கஷ்டம். ஒருத்தர் வந்து ஆன்மீகத்துல ஈடுபட்டுக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஆனால் இந்த குருவினுடைய உதவி இருந்தால் கண்டிப்பாக வந்து ஆன்மீகத்தில் நல்லதொரு நிலையை அடையலாம் அப்படின்னு சொல்லலாம். போக மற்றபடி இந்த போதனைகள் சொல்லப்படுற இந்த யோகா அந்த மாதிரியான சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதாவது அமைதியாக நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களுக்குமே பார்த்தீங்கன்னா குரு தான் காரகமாகிறார். இந்த குரு ஒரு ஜாதகத்துல மிதுன லக்னம் மற்றும் கன்னி லக்னமுக்கு பாதகாதிபதியாக வருவார். ஸோ இத்தனை விஷயங்களுக்கு வந்து காரகரா வழங்குற இவர் சப்போஸ் பாதகாதிபதியாக தசை நடத்தினால் என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி பார்த்தா, இப்போ வர்ற ஸ்லைடை பாருங்க. தனக்காரகர் இல்லையா, முதல்ல வந்து பணத்துல தான் கை வைப்பார். இருக்கிற பணத்தை எல்லாம் இழக்க வச்சு அதுல வறுமையை வர வச்சு ஏழை ஆக்குவார். ஸோ முதல்ல வந்து ஆக்சுவலாக வந்து ஒரு ஃபீஸ் பிடுங்கின மாதிரி டக்குன்னு வந்து பணத்தை என்னத்தை எல்லாமே இழக்க வச்சு ஏதாவது ஒரு வழியில போய் பணத்தை இழக்க வச்சு பிரச்சனையை கிளப்பிடுவார். அதற்கப்புறமா பார்த்தீங்கன்னா பிறர் பணத்திற்கு ஆசைப்படுவது. பிறர் பணத்துக்கு ஆசைப்பட்டா என்னது, நம்மளை தான் இழக்கணும். ஸோ அந்த மாதிரி பிறர் பணத்திற்கு ஆசைப்படுவது, நேர்மையின்மை, நேர்மை தவறுறது. எனக்கு இனிமேல் வந்து ஆக்சுவலாக வந்து நேர்மையாக போய் பிரச்சனை இது பிழைக்க முடியாது, அதனால வந்து நேர்மை இல்லாமல் போவோம் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் தோன்றுவது, பேராசை தோன்றுறது. பாருங்க, குரு வந்து எந்த அளவுக்கு நல்ல விஷயங்களுக்கு காரகரோ அவர் கெட்டு போயிட்டார் அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நடக்கும். பேராசை போக நிதானம் இழத்தல். குருனாலே வந்து ரொம்ப நிதானம், ஆனால் அவரே பாதகாதிபதியாக வரும்பொழுது ஒரு மனிதன் நிதானத்தை இழக்கின்றான். அதே மாதிரி வாகன விபத்துக்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. சிறைவாசம். இதனாலதான் இத்தனை விஷயங்கள் அடங்குனதுனாலதான் வந்து இதை ரொம்ப ஆபத்து ஆபத்து ஆபத்துன்னு போட்டிருக்கேன். யாருக்கு ஆபத்து அப்படின்னா எந்த ராசிக்காரர்களாக வேணாலும் இருக்கலாம். ஆனால் மிதுன லக்னம் மற்றும் கன்னி லக்னமாக இருந்து அவர்களுக்கு அந்த குரு தசை நடக்க வேண்டும். நல்லா பார்த்துக்குங்க. பாதகாதிபதியாக வரக்கூடிய அந்த மிதுன லக்னம் மற்றும் கன்னி லக்னமுக்கு குரு பாதகாதிபதி, அவர் எப்பவுமே பாதகத்தை கொடுத்து கொண்டு இருப்பார் அப்படின்னா கொடுக்க மாட்டார். இந்த பாதகாதிபதி அப்படிங்கிறவர் வந்து எப்போ கொடுப்பார் அப்படின்னா அவரோட திசையிலேயோ அல்லது புத்தியிலேயோ மட்டும்தான் வந்து அந்த பாதகத்தை கொடுப்பார். அதனாலதான் சொல்றேன், இந்த குரு தசை பாதகாதிபதியாக இருக்கக்கூடிய குரு தசை மட்டும் வந்து யாருக்குமே வந்து நடக்கக்கூடாது. நடந்தால் இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் வந்து சந்திக்க வேண்டியிருக்கும். சரி, ஏதோ நடக்கக்கூடாது ஓகே, பட் ஆனால் ஒரு சில பேர்த்துக்கு வந்து அந்த மிதுன லக்னம் கன்னி லக்னத்துல பிறந்தவங்களுக்கு கண்டிப்பாக வந்து குரு தசை வந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. ஸோ அந்த மாதிரி குரு தசை வந்துருச்சு, பாதகாதிபதியாக இருக்கிறார். ஒரு ஜாதகத்தில் பாதகாதிபதி எனப்படும் குரு பலமாக இருக்கக்கூடாது. ஏன்னா பாதகத்தை கொடுக்கக்கூடியவர் பலமாக இருந்தால் பாதகமும் பலமாக இருக்கும். ஸோ அதனால வந்து குரு வந்து பாதகாதிபதியாக வரக்கூடிய ஜாதகங்களில் குரு வீக் ஆகிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த வகையில குரு தசை ஒருத்தருக்கு வந்துருச்சு, பாதகாதிபதியாக நடக்குது அப்படின்னா அதுல இருந்து எப்படி தப்பிக்கலாம்? தப்பிக்கிறதுக்கான சில வழிமுறைகள். ஏன்னா எப்பவுமே எந்த கிரகமுமே வந்து ஒரு திசை நடத்தி நல்ல திசைன்னாலும் சரி கெட்ட திசைன்னாலும் சரி அந்த கிரகத்தினுடைய காரகங்கள்ல உங்களை இழுத்துட்டு போய் தான் பண்ணும். ஸோ அந்த வகையில பார்த்தா பாதகாதிபதியாக யாராவது குரு தசையை சந்தித்தால் நீங்கள் மஞ்சள் நிறத்தை அறவே தவிர்க்கணும். மஞ்சள் நிறத்தை சுத்தமா வந்து யூஸ் பண்ணவே கூடாது. இந்த நெத்தியில சந்தனம் பூசுறது, போக வந்து மஞ்சள் நிற ஆடைகள் அணிவது, ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள். மொத்தத்தில் மஞ்சள் கலர் அப்படிங்கிறது வந்து காலையில் பல் விளக்குற டூத் ப்ரஷ்லேருந்து நைட் தூங்குற தலாணி உர வரைக்கும் மஞ்சள் கலர் அப்படிங்கிறது எங்கேயுமே யூஸ் பண்ணக்கூடாது. அப்படி யூஸ் பண்ணாமல் இருக்கிற பட்சத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து விளைவுகளும் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். நீங்கள் நல்லாவே ஃபீல் பண்ணலாம். இப்போவே வந்து நீங்கள் டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். யாராவது மிதுன லக்னம் கன்னி லக்னம் உள்ளவங்க குரு தசை நடக்குது அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி மஞ்சள் கலர் எல்லா விஷயங்கள்லையுமே வந்து அவாய்ட் பண்ணுங்க. அவாய்ட் பண்ணிட்டு பாருங்க என்ன டிஃப்ரென்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி வியாழக்கிழமைகள்ல வந்து நீங்க புது புது முயற்சிகள் எடுக்கிறதோ அதெல்லாம் வந்து நீங்க தவிர்க்கலாம். தவிர்ச்சிங்க அப்படின்னு சொன்னால் உண்மையிலேயே அருமையாக இருக்கும். அதே மாதிரி தேதிகள் அப்படின்னு சொல்லி எடுத்தோம்னா 3ஆம் தேதி, 12ஆம் தேதி, 21ஆம் தேதி மற்றும் 30ஆம் தேதி. இந்த தேதிகளில் வந்து புது முயற்சிகளோ இல்லை புது தொடக்கத்தையோ ஆரம்பிக்கிறது வந்து இல்லாமல் செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால் உண்மையிலேயே சூப்பராக இருக்கும். ஸோ பாதகாதிபதியோட திசை வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி பயப்பட வேண்டாம். குரு தசை வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு பயப்பட வேண்டாம். அதற்கான சில தப்பிக்கும் முறைகளை தான் நான் இதில் சொல்லியிருக்கேன். மஞ்சள் நிறத்தை டோட்டலாக நீங்கள் அவாய்ட் பண்ணலாம். அதே மாதிரி டே அண்ட் டேட்ஸ் அதே மாதிரி எல்லாமே வந்து அவாய்ட் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து அங்கேருந்து கொஞ்சம் ஒதுங்கி இருக்கலாம். குருவிட்ட இருந்து கொஞ்சம் ஒதுங்கி இருக்கலாம். ஏன்னா நான் சொல்கிற மாதிரி கிரகங்கள் வந்து எல்லாமே வந்து பாதிக்கணும்னாலும் சரி நல்லது செய்யணும்னாலும் சரி அதனுடைய காரகத்துவங்களை உபயோகிக்க வச்சு தான் செய்யும். ஸோ அப்படிங்கும்போது நாம் உபயோகிக்காமல் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது.
ஸோ ஆகவே எந்த ராசிக்காரர்களாக வேணாலும் இருக்கலாம். மிதுன லக்னம், கன்னி லக்னம் ஆகிய 2 லக்னங்களுக்கு பாதகாதிபதியாக குரு வந்து அவருடைய தசையை மட்டும் நீங்க சந்திச்சிடக்கூடாது. உண்மையிலே சொல்றேன், இந்த 16 வருட குரு தசை ஏண்டா வாழ்றோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷனுக்கெல்லாம் கொண்டு போய் விட்டுரும். அதுவும் குரு பலம் பெற்று நடத்துச்சுன்னா. ஸோ அதனால வந்து அதில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. ஸோ இந்த மாதிரியான வீடியோஸ் உங்களுக்கு கண்டினியூஸாக வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் சூஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னால் லைக் பண்ணுங்கள். அப்படியே உங்களோட ரிலேட்டிவ்ஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கும் இந்த இன்ஃபர்மேஷன் போய் சேரட்டும். ஸோ இன்னொரு நல்ல விஷயத்தோட நல்ல வீடியோவோட உங்களை வெகு சீக்கிரம் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடம் வந்து விடைபெறுவது சதீஷ்குமார். Thank you.